+2 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் தமிழகத்தில் இரண்டாவது இடம். கீழக்கரையில் 5 மாணவிகள் முதல் 5 இடத்தை பிடித்தனர். தமிழக போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம். kilakkari உட்பட பல இடங்களில் சமூக விரோதிகள் வன்முறை செயல். கடலில் கலக்கும் கழிவு நீரை முறைப்படுத்தி கடற்கரையில் நடைபாதை அமைக்கும் பணியை தொடர வலுக்கும் கோரிக்கை. பனைக்குளத்தில் டிஎன்டிஜே சார்பாக மீன்கடை பஜாரில் மக்கள் பயன்பாட்டிற்காக இலவச எடை இயந்திரம். ஏர்வாடியில் கிராம பேரிடர் மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு 2 நாள் பயிற்சி முகாம். ஏர்வாடி பாண்டியன் கிராம வங்கி புதிய கட்டிடத்திற்கு மாற்றம். கீழக்கரையில் SDPI கட்சி சார்பாக பல இடங்களில் தண்ணீர் மற்றும் மோர் பந்தல். ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை அப்துல் கலாம் நகரில் மதுபான கடையை அகற்றக் கோரி போராட்டம். ராமேஸ்வரம் சென்னை செல்ல வேண்டிய ரயில் தாமதம், பயணிகள் அவதி, ஸ்டேஷன் மாஸ்டரின் அலட்சிய போக்கு. கீழக்கரை நகராட்சி அலுவலகத்தில் கருணை அடிப்படையில் மாரிமுத்து என்பவருக்கு பணி உத்தரவு வழங்கப்பட்டது. நிலை அலுவலர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் தொடங்கப்பட்டது.
ராமநாதபுரம் நகரின் பிதாமகன் என்று செல்லமாக அழைக்கப்படும் அமீர் ஹம்சாவுக்கு ரோட்டரி கிளப் மனிதநேய விருது. கீழக்கரை நகராட்சி சார்பாக தேசிய டெங்கு தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. கீழக்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு உதவிகள் வழங்கப்பட்டது.
கீழக்கரையில் நாம் இதை ஏற்கனவே பதிவு செய்துள்ளோம். இந்த பகுதியில் இப்போ சுற்றுலா தலத்திற்காக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அரசிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இப்போ இந்த இடத்துல வந்து டைல்ஸு கல் பதிக்க போகிறாங்க. நல்ல விஷயம். இந்த பதிவை ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். இங்கே அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து வர்றாங்க இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு இந்த மாதிரி கல் பதிக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் கீழக்கரை முழுவதும் அந்த கழிவு நீர் வந்து கடலில் கலக்கிறது வந்து மிகவும் கொடூரமான விஷயம். இந்த கழிவு நீர் வந்து எங்கே கடலில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தூய்மைப்படுத்தினா வெளியூர்லேருந்து ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் போட்டாங்கன்னா வெளியூர்லேருந்து சுற்றுலா தலமாக மாறிடும். பாருங்கள், வெளியூர் பஸ்ஸுக்காரங்கெல்லாம் இங்கே வந்து நின்று இந்த கேரளாவிலேருந்து வரக்கூடியவங்கெல்லாம் இந்த கடற்கரையை வந்து பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த கடலில் கழிவு நீர் கலக்கிறது இதே இடத்துல தான் கலக்குது. இப்போ பாருங்களேன், எவ்வளோ கழிவு நீர் வந்து கடலில் கலக்குது. இந்த போய் சேர்ந்து பாருங்க, இதுதான் பக்கத்துலேயே துர்நாற்றத்தோடு கடலில் வந்து கழிவு நீர் கலக்குது. இதை சரி பண்ணாமல் நம்ம பாருங்க, வற்றாத ஜீவ நதி மாதிரி போய் ஓடி போய் அந்த கடலில் கலக்குது. இது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது. இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லைட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸோட ஹைட்டு மிகவும் கம்மியாக இருக்குது. இந்த லைட் ஹவுஸில் மக்கள் ஏறி போய் பார்க்குறதுக்கோ இதுக்கோ எதுவும் கிடையாது. ஒரு கடலில் வரக்கூடியவங்களுக்கு ஒரு இண்டிகேட்டராக தான் இது இருக்குது. இதை சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கு உள்ள இடம். இந்த மத்திய கவர்மெண்ட்டை நம்ம இந்த பகுதியில் நம்ம நகராட்சியில் கேட்டு இந்த இடத்துல பம்பிங் ஸ்டேஷன் போட்டால் இந்த பம்பிங் செஞ்ச இந்த தண்ணிகளை வந்து கடலில் ஒரு பைப் மூலியமாக ரொம்ப தூரம் கடத்தி விடுறதுக்கு எளிதான ஒரு இடமா இருக்கும். அதனால் பம்பிங் ஸ்டேஷன் அமைப்பதற்கு இந்த மத்திய கவர்மெண்ட் வந்து இந்த லைட் ஹவுஸுடைய மிச்சம் இருக்க இடத்த வாங்கினா மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்க பாருங்கள், பக்கத்துலேயே கழிவு நீர் துர்நாற்றத்தோடு ஓடுது. இப்போ அரசு வந்து இந்த பகுதியை வந்து சுற்றுலா தலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த டைல்ஸ் கற்கள் இதெல்லாம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வரவேற்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கூட பக்கத்துலேயே ஒரு துர்நாற்றம் இருக்குது என்பதை அறிவிப்பையும் கொடுக்குறோம். கீழக்கரையிலிருந்து நிஷா ஃபவுண்டேஷன் சேர்மன். நன்றி.